நீத்திபதி ஹேமா கமிட்டி அறிக்கை வெளிப்படையாக பேசியுள்ளனர். மலையாள சினிமாவில் நடிகைகள் பாலியல் தொல்லைகள் குறித்து பேசுகின்றனர். சினிமா நடிகர்கள், இயக்குநர்களின் மீது வழக்குப்பதிவுகள் நடந்துகொண்டு இருக்கின்றன. இளைஞர் ஒருவரும் இயக்குனர் ரஞ்சித்துக்கு எதிராக பாலியல் தொல்லை புகார் அளித்துள்ளார். நிலவகை, நடிகர் நிவின் பாலி பாலியல் தொந்தரவு செய்ததாகவும், அந்த பெண் முதலில் புகார் அளித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு துபாய்க்குச் சென்ற சமயத்தில், நிவின் பாலி மற்றும் நால்வர் இணைந்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த இளம் பெண் தெரிவித்தார். நடிகர்கள் மீது பாலியல் வழக்குகளை விசாரிக்கும் காவல்துறை குழு இளம் பெண்ணிடம் வாக்குமூலம் பெற்றனர். வாக்குமூலத்தின் அடிப்படையில் நிவின் பாலி உட்பட ஆறு பேர் மீது காவல்துறை வழக்குப்பதிவு செய்துள்ளது. நிவின் பாலி சமூக வலைத்தளத்தில் தனது பார்வையை வெளியிட்டுள்ளார். இந்த விவகாரத்தை பெரிதாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதைக் கூறி, அவர் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். எனக்கு எதிராக முதல்முறையாக குற்றச்சாட்டு வந்துள்ளது. சட்டத்தின் வழியில் எதிர்கொள்வேன். இந்த சம்பவம் என் குடும்பத்தையும் பாதித்துள்ளது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்பது உறுதி. இந்த விவகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என நினைத்து, நான் புகார் அளிக்கவில்லை. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.